கதைகள் பற்றிய எனது சேனலுக்கு வருக. வருகைக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் சப்ஸ்கிரைப் my channel. சமீபத்திய கதை புதுப்பிப்புகளை பெற தயவு செய்து குழு சேரவும். மேலும் இனிமையான காதல் கதைகளைப் பெற எனது வீடியோவை லைக் செய்யவும். கருத்து காமெண்ட்ஸில் தெரிவிக்கவும்.
கமலி புதிய உடை, சேலை, நைட் சூட் அணிந்து கண்ணாடியில் பார்க்கும்போது அவன் அவள் பக்கம் பார்க்கிறான். அவன் கமலியிடம் சொல்கிறான், கதவை மூடிட்டு உடமாத்து கமலி. நான் வரும்போது சரி ஓகே, வேற சிலர் வந்தால்? கமலி, என்ன சூர்யா, என் மேல உனக்கு தப்பு தோணுதா? அவள் அவன் மீது கோபப்படுகிறாள். சூர்யா, கமலி, நீ என்னடா இப்படி எப்பவும் சீரியஸ் ஃபேஸ்ல இருக்க? கமலி வித்தவுட் சீயிங் சூர்யா, நான் சீரியஸ் இல்ல, நீதான் தேவையில்லாம என்னை கொல்லுற, டார்ச்சர் பண்ற. சூர்யா நெஞ்சில இருந்து வர்ற கோபத்தோட, நான் ஓ என்ன பண்ண? உன் கண்ணுக்கு தெரியாம நான் ஏதாவது தப்பா நடக்கிறேனா? கமலி திடுக்கிட்டு திரும்பி, நீ தப்பா செய்யல, ஆனா எனக்கு நீ பிடிக்கல சூர்யா. நான் என் அம்மா வீட்ல இருந்தா சுகமா இருந்தேன். இங்க வந்ததுல இருந்து என் மனசே அடங்கல. நான் நாளைக்கு என் அம்மா வீட்டுக்கு போகணும். அவளோட வார்த்தைகள் சூர்யாவை ஊடுருவி குத்துது. சூர்யா தெரிச்சு, அப்படின்னா என் வீட்ல உனக்கு சுகம் இல்லையா? கமலி சாஃப்ட் ஃபயர் வாய்ஸ்ல, உன் வீட்ல இல்ல சூர்யா, உன்னால தான் எனக்கு சுகம் இல்ல. டிவோர்ஸ் நீதான் கொடுங்கள் சூர்யா. சூர்யா கொஞ்சம் மெதுவா, என்ன நான் பண்ண? கமலி, நானும் உன்னை ஒரு தடவையும் தொட்டதில்ல. உனக்காகவே நான் எப்பவும் பொறுமையா இருந்தேன். கமலி நகைச்சுவையோட ஆனால் வேதனையோட, சரி, நீ ஆம்பளையா இருந்தா ஒரு தடவைக்கு என்ன தொட்டு பாரு, என் ரியாக்ஷன் தெரிய வரும். என் பெர்மிஷன் இல்லாம நீ டச் பண்ணா உனக்கு நல்லது நடக்காது.
சூர்யாவின் குழப்பம். சூர்யா தனது காரை ஓட்டிக்கொண்டு வெளியே சென்றபோது ஒரு பப் ஹோட்டலில் தனது நண்பரை கண்டார். City pub evening. Surya பப்ல ஒரே சிந்தனையோடு குடிக்காம டம்ளரை கையில் பிடிச்சு அமர்ந்திருப்பான். சூர்யா தனக்குள்ளே, அவளோட வார்த்தை ஒவ்வொன்னும் என் மனச குத்துது, நான் தவறா நினைக்கிறேனோ? அவளுக்கு நேரம் கொடுக்கணும் போல. அவன் மனசு இன்னும் அவளோட முகத்துல தான் இருக்குது. அவன் மனநிலை பப் அவுட்டிலிருந்து வித்தியாசமாக இருக்கிறது. வீட்டிற்குள் வந்தான். கமலி மீது அவன் பதட்டமாக இருக்கிறா. வெளியில் மழை பெய்து கொண்டிருக்கிறது. வீட்டின் மின்சாரம் திடீரென்று போகிறது. அறை முழுக்க இருட்டு. கமலி ஜன்னல் மூட முயற்சி செய்கிறாள். காற்று வேகமா வீசுது. கமலி மெல்ல, ஐயோ மின்சாரம் போயிடுச்சே. அந்த நேரம் சூர்யா கையில் எமர்ஜென்சி லைட் எடுத்துக்கொண்டு வருகிறான். அவன் அறைக்குள் நுழையும்போது கமலி திரும்பி வரும்போது இருவரும் ஒரே நேரத்தில் மோதிக்கொள்கிறார்கள்.
எமர்ஜென்சி லைட் தரையில் விழுது. இருவரும் சமநிலை இழந்து சூர்யா தவறி கமலி மீது விழுகிறான். அவள் காலில் அடிபட்டது. அவள் படுக்கையில் விழுகிறாள். இருவரும் படுக்கையில் விழுந்தனர். அவனது கை அவளது தோளில் மெதுவாக தட்டுகிறது. இருவரின் முகமும் மிக நெருக்கம், ஒரு சில அங்குல தூரம். அந்த நொடியில் இருவரின் மூச்சும் கலந்து ஒரு சிறிய அமைதி. கமலிவின் கண்களில் அதிர்ச்சி, சூர்யாவின் கண்களில் கலக்கம். அவன் அவள் உதட்டை நீண்ட நேரம் முத்தமிட்டான். அவள் அவனை தள்ள முயற்சி செய்கிறாள், ஆனால் அசைக்க முடியவில்லை. அவள் வலியையும் வேதனையையும் உணர்கிறாள்.
கமலி தன் மனதில் பரபரப்பும் பதட்டமும் அனுபவித்தாள். சிங்கத்தின் அருகில் சுறுசுறுப்பான மயங்கள் போல அவள் உள்ளம் துடித்தது. சூர்யா கமலியை அணைத்து மெதுவாக உயர்த்தி படுக்கையில் வைத்தார். கமலி திடீரென்று கூறினாள், சூர்யா, இது சரியானதல்ல. ஆனால் அவர் கேட்கவில்லை. தனது உணர்வின் அடிப்படையில்தான் நடக்கத் தொடங்கினார். சூர்யா மெதுவாக கமலியின் சேலை விலக்கிவிடா கமலி சுழன்று விலக முயன்றாள். கமலி மெல்ல சோர்வுடன், சூர்யா, என் கால்ல வலிக்குது, கையிலும் இடுப்பிலும் வலி இருக்கு, ரொம்ப சோர்ந்துட்டேன். இன்னைக்கு கொஞ்சம் ஓய்வா இருக்கணும் சூர்யா, நீங்க கொஞ்சம் விடுங்க சூர்யா. சூர்யாவின் உறுதியும் அருகாமை உணர்வும் கமலியை மென்மையாக சோர்வடைத்தியது. கடைசியில் இருவரும் ஒரே படுக்கையில் ஒருவருக்கொருவர் நெருங்கி தூங்கி மனசாட்சியின் அமைதியை அனுபவித்தனர். மௌனமான இரவு. அவன் தூங்கிக் கொண்டிருக்கும் முகத்தை அவள் பார்க்கிறாள். கமலி உணர்கிறாள். அவள் மனதில், இவன் இப்படி பப்பிற்கு செல்லவில்லை என்றால் எவ்வளவு நல்லவனாயிருக்கானே. ஜன்னல் வழியே நிலவொளி வீசுகிறது.
காலை. நேற்று இரவு பப்பிலிருந்து படுக்கையறைக்கு திரும்பினேன். இரவு நினைவுகள் காரணமாக குழப்பமாக இருக்கிறான். என்னால் கமலிக்கு ஏதோ தவறு நடந்துவிட்டது. கமலி அமைதியாக படுத்திருக்கிறாள். அவளின் முகத்தில் வலி தெரிகிறது. சூர்யா உள்ளமுடைந்து, கமலி, என்னால தவறாயிற்று, மன்னிச்சிடு. அவள் எதுவும் பேசவில்லை. அவள் தூங்குகிறாள். காலையில் சூர்யா எழுந்து அவளை போர்வையிட் தூக்கி பார்க்கிறான். முகத்தை திருப்பி அமைதியாக இருந்தாள். படுக்கையில் சேலையில்லாமல் தூங்கும் கமலியை அவன் பார்க்கிறான். அவனுக்குள் குற்ற உணர்வு, வருத்தம் நிறைந்து அவன் தன்னையே வெறுக்க ஆரம்பிக்கிறான். அவள் சோர்வாக இருந்தாலும் தன்னம்பிக்கையை இழக்காமல் கடவுளிடம் பிரார்த்தித்தாள். எனக்கு தைரியம் தாருங்கள், இதை மீறி வாழ வல்லமை தாருங்கள். காலை ஒளி படுக்கையறையில் விழுகிறது. கமலி கோபமாக அமைதியாக படுக்கையில் சேலையில்லாமல் அமர்ந்திருக்கிறாள். முகம் திருப்பியபடி சூர்யா மெதுவாக அவள் அருகே வருகிறான். ஒரு வார்த்தையும் பேசாமல் அவளை தன் கைகளில் தூக்கிக் கொள்கிறான். கமலி எதுவும் பேசவில்லை. ஆனால் கண்களில் கோபம் கலந்த அமைதி தெரிகிறது.
அவளை நேராக பாத்ரூமுக்கு அழைத்துச் செல்கிறான். சூர்யா பக்கத்தில் நீர் திறந்து சூடான தண்ணீர் ஊற்றி பாத் டப்பை நிரப்புகிறான். அவளை மெதுவாக அதில் அமரச் செய்கிறான். சத்தமின்றி சொல்கிறான், பேசாதே, ஓய்ந்து வா. அவன் கோல்கேட் பர்பஸை எடுத்து அவளுக்காக பற்கள் துலக்குகிறார். குழந்தை போல்.
சுவையான வடை சாப்பிடு கமலி, ஓய்வா படு. நான் சாப்பிட்டாச்சு, ரொம்ப சுவையாக இருக்கு. கமலி சிறிது சிரித்து சோர்வுடன், உடம்பு கொஞ்சம் சோர்ந்திருக்கு சூர்யா, அதான் நேத்து நைட்ல நீ என்ன சாப்பிட்டியா போல, இப்போ நீ குடுக்கிற பூரி தான் பிடிச்சிருக்கு. கமலி சிரித்து சூர்யாவை பார்க்கிறாள். போதும் கமலி, அதுதான் எனக்கு உண்மையான சுவை. கமலி சிறிது மனக்கசப்புடன், சூர்யா, என் அனுமதி இல்லாமல் நீ எதையும் பண்ணிடுற. உனக்கு வேண்டியது எல்லாம் என்னிடம்தான் கிடைக்குது. நீ என்ன செய்தாலும் யாரும் உன்னை கேட்க மாட்டாங்க. நீ என் பேச்சை கேட்கவே மாட்ட. எல்லாம் உன் விருப்பம்தான். சூர்யா சில நொடிகள் மௌனமாக அவளை பார்க்கிறான். பிறகு மெதுவாக கையை பிடிக்கிறான். சூர்யா மெதுவாக உணர்ச்சியோடு, இல்ல கமலி, நான் உன்னை காதலிக்கிறேன்டி, உன்னை ரொம்ப பிடிக்கும், நீயே எனக்கு எல்லாமா இருக்கே. கமலி, ஆண்கள் பலர் காதலிக்கிறார்கள். ஆனா கூட எல்லா ஆசைகளும் முடிந்தவுடன் காதல் மறை
எனக்கு என்கிட்ட சொல்றது. சூர்யா, என்னுடைய அனுமதி இல்லாமல் எதையும் நீ பண்ணு. உனக்கு தேவை என்னுடையதை எல்லாம் செய்கிறாய். நீ என்ன செய்தாலும் யாரும் உன்னை கேட்க மாட்டார்கள். நீ என் பேச்சை கேட்கப் போவதில்லை. எல்லாம் உன் விருப்பம்தான். சூர்யா, இல்லை கமலி, நான் உன்னை காதலிக்கிறேன்டி, எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிக்கும். கமலி அதைத்தான் சொல்லி அமைதியாக வெளியேறுகிறான். கமலி பிளேட்டை பார்த்து கொண்டே சிந்திக்கிறாள். எப்படி
கமலி படுக்கையறை, அதிகாலை. கமலி மெதுவாக படுக்கையில் காய்ச்சலோடு நெஞ்சு எரியும் மாதிரி படுத்திருக்கிறாள். முகம் சுட சுட வெப்பம், மூச்சு சிரமம். சூர்யா அவள் அறைக்குள் வந்தவுடனே அதிர்ச்சியோட குரல் தளர்ந்து, சூர்யா, கமலி, நீ சரியா இல்ல, முகம் முழுக்க வெப்பம். அவன் கையால் அவள் நெற்றியில தொட்டான். தீ போல சூடு. சூர்யா அதிர்ச்சியோடு கமலி பெட்ரூம். டாக்டர் கமலிய செக் பண்ணல.
டாக்டர் மெதுவாக பரிவுடன், கமலி, நீ ரொம்ப டயர்டா தெரிகிற.
உடர் டீஹைட்ரேஷன் கூட இருக்கு. அட்மிட் பண்ணுனா
இது கால்லும் கையிலும் இடுப்புலும் வலி இருக்கு. டாக்டர் மெதுவாக, இது வைரல் ஃபீவரின் தாக்கம்தான். நீ ரொம்ப சோர்வா இருப்ப. ஐவி ட்ரிப் வைக்கணும், உடம்புக்கு தண்ணி போகணும், அதுதான் சற்றே நிம்மதி தரும். கமலி, சரி டாக்டர். டாக்டர் அன்புடன் ஆலோசனை டோனில், நீ ரொம்ப ரெஸ்ட் பண்ணணும். குளிர் தண்ணி வேண்டாம். சூடா ஒன்லி கஞ்சி, சூப் மாதிரி சாஃப்ட் ஃபுட்டு சாப்பிடணும். மருந்து நேரத்துக்கு சரியாக எடுத்துக்கோ. ஸ்ட்ரெஸ் எடுக்காத. தூங்கிப்பார், உடம்பு தானா நன்றாகிவிடும். சூர்யா கவலையுடன், டாக்டர், அவள் ஓய்வா இருக்க நான் பாத்துக்கிறேன். அவளுக்கு சாப்பாடு, மருந்து எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். டாக்டர் சிரிப்புடன், சரி சூர்யா, நல்ல கவனிப்பு கொடு. அவள் மனசு அமைதியா இருந்தா உடம்பு சீக்கிரம் சரியாகிடும்.
கமலி மெல்ல சிரித்து, நன்றி டாக்டர். டாக்டர், டெம்பரேச்சர் அதிகம் இருக்கு, பிரஷர் கொஞ்சம் குறைவு. கமலி, எங்கெல்லாம் வலி இருக்கு? கமலி பலவீனமா
கஷ்டப்படுவான் டாக்டர். பாசிபிள்னா ஹோம் நர்சிங் வைக்கலாமா? டாக்டர், சரி, ஒரு நர்ஸ் அனுப்புறேன். ஐவி ட்ரிப் இன்ஜெக்ஷன் கொடுக்கணும். அவள் ரெஸ்ட் பண்ணணும். டாக்டர் இன்ஜெக்ஷன் போடுறபோது கமலி சிரமமா முகம் சுளிக்கிறாள். சூர்யா அவள் கைய மெதுவா பிடிச்சு தாங்குறான். சூர்யா, அச்சப்படாதே கமலி, உனக்கு எதுவும் ஆகாது, நான் இருக்கேன். அவள் கண்ண மூடி மெதுவா சிரிப்புடன். கமலி, நீ இப்படி மெதுவா பேசுறது நல்லா இருக்கு. எப்போலும் நீ கோப அடக்கிட்டே. அவன் சின்ன சிரிப்புடன் அவள் தலைமுடிய தொட்டு அமைதியாக விலகுகிறான். கமலி படுக்கையறை காலை. கமலி இன்னும் பலவீனமா படுக்கையில் இருக்கிறாள். அவள் முகம் சாம்பல் கலந்த மஞ்சள் நிறத்தோடு மெலிந்திருக்கும். டாக்டர் அனுப்பிய ஹோம் நர்ஸ் வீட்டிற்கு வந்திருப்பாள், வெள்ளை யூனிஃபார்மில் மெதுவான புன்னகையோடு. நர்ஸ், சார், அவளுக்கு இப்போ ஒரு இன்ஜெக்ஷன் ஐவி ட்ரிப் போடணும். மதியத்துக்கு பிறகு ஃபீவர் குறையும். சூர்யா, சரி, நீ இன்ஜெக்ஷன் போடுங்க. நர்ஸ் மெதுவாக கமலியின் கையில் ஊசி வைக்கிறாள். கமலி சிறிது வலியோடு முகம் சுளிக்கிறாள். சூர்யா அவள் கையை பிடிச்சு மெதுவா சொல்லுகிறான். சூர்யா, பயப்படாதே கமலி, இன்னும் கொஞ்சம்தான். கமலி மெதுவா சிரித்து, நீ இப்படி பேசுறது நம்பவே முடியல. நீ கோபம் அடக்கிட்டே போல இருக்க. இன்ஜெக்ஷன் முடிந்ததும் நர்ஸ் சிரித்து சூர்யாவிடம் பேசுகிறாள். சூர்யா நர்ஸை விருந்தினர் அறையில் ஓய்வெடுக்கச் சொல்கிறார். நர்ஸ், மருந்து வேலை செய்யும் வரை ரெஸ்ட் கொடுக்கணும். நான் கெஸ்ட் ரூம்ல இருப்பேன் சார். ஏதாவது தேவைனா சொல்லுங்க. சூர்யா, சரி, மதியம் வரைக்கும் நீ அங்க இரு, பிறகு நான் பார்க்கிறேன். நர்ஸ் வெளியேறுகிறாள். அன்பின் கவனிப்பு. படுக்கையறை மதியம். சூர்யா ஒரு ட்ரேயில் கஞ்சி, மாத்திரைகள், தண்ணீர் எடுத்து வருகிறான். சூர்யா, கமலி, டாக்டர் சொன்ன மாதிரி நீ சாப்பிடணும். இல்லனா மெடிசன் வேலை செய்யாது. கமலி அலுப்புடன், எனக்கு இப்போ சாப்பிட மனசே இல்ல சூர்யா. சூர்யா அன்போடு, நான் தான் ஊட்டி வைக்கிறேன், நீ சும்மா கண்மூடு. அவன் ஸ்பூனில் கஞ்சி எடுத்துக்கொண்டு அவள் வாய்க்கு அருகே கொண்டு வருகிறான். அவள் சிரித்து பேபி மாதிரி ஊட்டி வைக்கிறேனே என்று சொல்கிறாள். கமலி, எப்போ இப்படி மென்மையாக மாறினே சூர்யா? சூர்யா சிரித்துக்கொண்டு, உன்னை ஃபீவர்ல பார்த்தாதான் தெரியும் கமலி, உன் சத்தமில்லாத வீடு வெறுமையா இருக்கு. அவள் புன்னகையோடு அவனை பார்க்கிறாள். இருவரின் பார்வை நிமிடங்கள் நீள்கிறது. என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட காதல். சூர்யாவின் இரவு காவல். படுக்கையறை இரவு. நர்ஸ் வீட்டிலிருந்து போய்விடுகிறாள். சூர்யா ஒரு பிளாங்கெட், வெப்பமான மருந்துகள் எல்லாம் அருகில் வைத்து அவளை பார்த்து கொண்டு அமர்ந்திருக்கிறான். கமலி, நீ இன்னும் தூங்கலையா சூர்யா? சூர்யா, நீ இன்னும் ஃபீவர் குறையல கமலி, நான் தூங்குறதேப்படி? கமலி, நீ இப்படி கவனிக்கிறதால எனக்கு நிம்மதி வருது. அவன் மெதுவா அவள் கையை பிடித்து வெப்பமானி வைக்கிறான். சூர்யா, அடுத்த நாள் காலை ஹால் காலை. சூர்யாவின் தாய் மீனா காஃபி குடுத்துக் கொண்டிருப்பார். கமலியின் உடல் நலம் நன்றாகி வருது. மீனா, சூர்யா, அடுத்த வாரம் நவராத்திரி ஃபங்க்ஷன் இருக்கு, பெரிய பண்டிகை தான். கமலி குடும்பத்தையும் இன்வைட் பண்ணணும். நீயும் உன் தங்கச்சியும் போய் அழைச்சு வா. சூர்யா, சரி அம்மா, கமலி இப்போ கொஞ்சம் நன்றா இருக்கா, நாளைக்கு போலாம். அவர் கமலியை நோக்கி. மீனா, மாமியார் வீட்டுல நீங்க இன்வைட் பண்ணணும். உங்க அப்பா, அம்மா, தம்பி, தங்கச்சி எல்லாரும் வரணும். பெரிய ஃபங்க்ஷன் மாதிரி இருக்கணும். கமலி புன்னகையோடு, சரியம்மா, நான் கால் பண்ணி சொல்லிக்கிறேன். அழைப்பும் அனுபவமும். கமலி நண்பகல் படுக்கையறை. கமலி நன்றாக உட்கார்ந்திருக்கிறாள்.
சூர்யா மற்றும் அவன் அம்மா கமலியின் அம்மா வீட்டுக்கு போய் அழைப்பை தருகிறார்கள்.
மொபைல் எடுத்துக்கொண்டு தன் அம்மாவை அழைக்கிறாள். புதிய நாள், புதிய நம்பிக்கை. கமலி படுக்கையறை காலை. கமலி காய்ச்சலிலிருந்து முழுமையாக குணமாகி வெள்ளை நிற சால்வா அணிந்து மிரர் முன்னாடி நின்று தலைமுடி பின்னுகிறாள். அவள் முகத்தில் ஆரோக்கியத்தின் ஒளி, மனதில் அமைதி. அந்த நேரம் கதவின் பின்னால் சூர்யா தோன்றுகிறான். கையில் ஒரு சிறிய பூக்கொத்து. சூர்யா மெதுவா, மீண்டும் உன் முகத்துல சிரிப்பு பார்த்தேன் கமலி, ரொம்ப நாளாச்சு. கமலி சிரித்து, இந்த பூ எதுக்கு சூர்யா? சூர்யா, ஃபீவர்ல இருந்து நீ வென்றிருக்க, அதுக்கான பரிசு. இன்னைக்கு சிறிய ட்ரிப் போகலான்னு நினைச்சேன். கமலி ஆச்சரியத்தோடு, ட்ரிப்பா? எங்க? அவன் சிரித்து சொல்கிறான். சூர்யா, உங்க அம்மா வீட்டுக்கு சர்ப்ரைஸ் விசிட். பிரியா கூட வர்றான். கமலி அதிர்ச்சி, ஆனா கண்களில் மகிழ்ச்சி. கமலி புன்னகையோடு, சூர்யா, இது உன்னால காத்திருந்த ஒரு விஷயம். நான் சொல்லாம நீயே நினைச்சேன்னு நம்பவே முடியல. சூர்யா, இப்போ உன் மகிழ்ச்சி தான் எனக்கு மருந்து. போவோமா? பயணத்தின் மென்மை. மதியம் கார் பயணம். கார் மெதுவாக சென்னை ரோட்ஸில் போகுது. கமலி விண்டோல இருந்து காற்றை முகத்திலே மோதவிட்டு, பிரியா முன் இருக்கையில் மகிழ்ச்சியான பாடல் முணுமுணுப்பு. பிரியா, அண்ணி, உங்க அம்மா அப்பா எப்போல பார்த்தே இல்ல. நவராத்திரிக்கே இன்வைட் பண்ணிட்டேனா? கமலி சிரித்து, ஆம், ஆனா சூர்யா சொல்ற மாதிரி நேர்ல போய் சொல்லணும். அதான் இப்போ போறோம். சூர்யா டிரைவ் பண்ணிக்கிட்டு, நவராத்திரிக்கெல்லாம் வீட்ல ஃபங்க்ஷன் பண்றப்போ உன் வீட்டை இன்வைட் பண்ணாம எப்படி? உங்க அம்மா அப்பா தான் எனக்கு ரெண்டாம் வீட்டு மாதிரி. கமலி, இது எனக்கு புதுசா இருக்கு சூர்யா. நீ இப்படி பேசுறது நான் உன்னையும் உன் மனசையும் புரிஞ்சுக்கணும் போல இருக்கு.
கையில் அமைதியாக இருக்கிறார். கமலி மெல்ல கலங்கிய குரலில், ஆண்கள் பலர் நான் காதலிக்கிறேன் என்று சொல்கிறார்கள். ஆனா பலர் எல்லாமே ஒரு நேரம் வந்து எல்லா ஆசைகளும் முடிந்த பின் காதல் நிச்சயமில்ல. அப்படிதான் இயல்பு.
பெண்கள் உண்மையாக நேசிக்கப்பட மாட்டாங்க என்று. கண் ஈரமடைந்து சூர்யாவை நேராகப் பார்க்கிறாள். சூர்யா மெல்ல உணர்ச்சி நிறைந்த குரலில், கமலி, நீ யாரையும் போல அல்ல. நீ என் உயிரின் ஒரு பகுதி. என் காதல் உன்னை மட்டும் நோக்கி உருவாகிவிட்டது. நான் சொல்வது உண்மை. உன்னை உன்னையே எல்லாம் உள்ளத்துடன் நேசிக்கிறேன். கமலி ஒரு நிமிடம் மௌனம். பிறகு மென்மையாக, உண்மையா? நிஜமா? சூர்யா உணர்ச்சியுடன் கையை பிடித்து, ஆமாம், நானும் பயங்கரமாக நீயே எனக்கு வேண்டும். நான் உன்னை ஒருபோதும் விட்டு